அக்கா, இப்போ போர்க்களத்தில் நிறையா பேர் சண்டை போடுறவங்க இருப்பாங்க அக்கா.
ம்.
ஆனால் நம்ம படிக்க சொன்னோம்னா, இப்போ நல்ல நல்லா படித்தவங்கள்ட்ட போய் படிக்க சொன்னோம்னா, ஆனால் படிக்க மாட்டாங்கக்கா.
ம். ம்.
கொஞ்சம் பேர் தான்க்கா படிப்பாங்க. ஆனால் போர்க்களத்தில் போய் சண்டை போட சொன்னோம்னா உயிரே கொடுப்பேன்னு சொல்லி நிறையா பேர் போவாங்கக்கா.
ம், ஓகே, வெரி குட். அவன் சொன்னது ஓரளவு கரெக்டு தான். நெக்ஸ்ட் யார் சொல்கிறா? ம், யுவாட்ட கேட்டு வரேன். சொல்லி வா.
அக்கா, இப்போ ஒருத்தவங்க ஒருத்தவங்க வாள் வச்சு சண்டை போட்டாங்கன்னா அதை நம்ம பயப்படக்கூடாதுக்கா.
ம். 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 ம்.
அக்கா, இப்போ ஒரு படித்தவங்க இருக்காங்க. இப்போ ஒரு போர்க்களத்தில் சண்டை போடுறவங்க இருக்காங்கக்கா.
ம்.
அதில் வந்து போர்க்களத்தில் நான் வந்து எனக்கு படிக்க தெரியாது, நான் வந்து போர்க்களத்துக்கே போய் நான் அடிச்சுக்கிறேன் அப்படின்றாங்கக்கா.
ம். ம். ம்.
பாதி பேர் சொல்கிறாங்க நான் வந்து படித்தவங்கள்ட்டே போகிறேன். இப்போ படித்தவங்கள்ட்ட போகிறாங்க கொஞ்சம் பேருக்கா.
ம்.
இதுவே சட்டை போ நான் வந்து போர்க்களத்துக்கு போடுறேன்றவங்க நிறையா பேருக்கா.
ம்.
அது அதனாலே வந்து ப படித்தவங்கள்ட்ட சில பேர் போக மாட்றாங்கக்கா. நான் வந்து படிக்கலை, எனக்கு வந்து தெரியாது எதுவுமே, நான் போர்க்களத்தில் போய் அடிச்சுக்கிறேன் அப்படின்றாங்கக்கா.
ஓகே.
அவ்வளோதாக்கா.
ம்.
அக்கா, இப்போ ஒருத்தவங்க போர்க்களத்துக்கு சண்டை போட போகிறாக்கா.
ம்.
அவங்க சண்டை போட்டு சாகிறதுக்கு கூட தயாராக இருப்பாக்கா.
சூப்பர். ஆ.
அடுத்தது படிக்கிறாக்கா.
ம்.
இப்போ படித்தவங்க முன்னாடினா போயிட்டு சொல்லணுன்னா சொல்லவே மாட்டாங்கக்கா.
ம்.
இப்போ போர் போர்க்களத்தில் சண்டை வர்றதுக்கு நிறையா பேர் வருவாக்கா.
ம். ம்.
அப்படி படிக்கிறதுக்கு மேடையில் ஏற யாருமே வர மாட்டாங்கக்கா.
வெரி குட்ரா, கரெக்டாக சொல்லிட்டியே. சூப்பர், கை தட்டுங்கடா.
போர் நடக்குதுன்னா அங்கே போயிட்டு எல்லாரும் உசுரே கொடுப்பாங்கக்கா.
ம்.
இதே கற்றவங்க முன்னாடி வந்து படிக்காதவங்க வந்து தயங்குவாங்கக்கா பேசுறதுக்கு.
ம்.
அது மட்டும் இருக்கக்கூடாதுக்கா.
ம், ஓகே.